ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில கூட யோவான் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட இரண்டு காரியங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்கிறார். அடுத்ததாக இருளிலே நடவாமல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு காரியம். ஒளி என்பது பரிசுத்தத்தை குறிக்கிறது, இருள் என்பது பாவங்களை குறிக்கிறது. இந்த உலகத்தில் இரண்டும் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்னும் வேத வசனங்கள் அநேகம் உண்டு. நான் பரிசுத்தராக நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று சொல்லப்படுகிறார். இயேசு கிறிஸ்து ஒளியாக இருப்பது போல நாம் பரிசுத்தமாக இருப்பது போல நாம் இந்த உலகத்தில் அவரை போல பரிசுத்தமாய் வாழ்வதற்கு முயற்சிகள் எடுக்க வேண்டும், வாழ வேண்டும். அது மாத்திரமல்ல, இருளிலே நடவாமல் என்னை பின்பற்றுகிறவன் என்று சொல்லப்படும் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் இருளிலே நடவாதபடிக்கு மிகவும் எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த பூமியில அநேக பாவங்கள் உண்டு. ஆனாலும் அவரை பின்பற்றுகிற பிள்ளைகள் பாவத்தை செய்யாதபடிக்கு, இருளிலே நடவாதபடிக்கு நாம் இருப்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். ஏனென்றால் அவர் ஒளியில் இருக்கிறது போல நாம் ஒளியில் இருப்பதற்கு ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் முயற்சிகள் எடுக்கும்போது தான் தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இருளில் நடவாதபடிக்கு தேவன் ஒளியாக இருக்கிறது போல நாம் ஒளியில் நடப்பதற்கு அநேக முயற்சிகளை இந்த பூமியில் நாம் செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நாம் பரிசுத்தமாய் வாழும்போது ஜீவனை தேவன் நமக்கு கொடுக்கிறார், நித்திய ஜீவனை கொடுக்கிறார். அந்த ஜீவ ஒளியை நாம் அடைய வேண்டும் என்றால் நம் இருளில் நடவாதபடிக்கு இயேசுவை போல ஒவ்வொரு நாளிலும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் மத்தேயு புஸ்தகத்தில் நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக, பரிசுத்தத்தின் பிள்ளைகளாக, அவர் பரிசுத்தமாக இருந்தது போல, அவர் ஒளியாக இருந்தது போல நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளிலும் ஒளியாய் இருந்து இந்த உலகத்திற்கு அநேகர் பார்க்கும்படியாக நாம் பிரகாசிக்கிறவர்களாக, பரிசுத்த வாழ்க்கை வாழ்கிறவர்களாக இருப்பது மிக அவசியமாக இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில அநேக இருளான காரியங்கள், தேவையற்ற காரியங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள், பாவ காரியங்கள் எல்லாவற்றையும் நாம் அகற்றி ஒவ்வொரு நாளிலும் ஜீவ ஒளியை அடையும்படியான முயற்சிகளை செய்ய வேண்டும்.
இருளிலே நடவாமல் இருக்கும்போது தான் அந்த ஜீவ ஒளியை நாம் அடைந்து விட முடியும். அந்த ஜீவ ஒளியை நாம் ஒவ்வொரு நாளிலும் பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். பரிசுத்தத்தை காத்து கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்படி நம்மை பரிசுத்தப்படுத்தி கொள்வது மிக அவசியம். ஏனென்றால் இரண்டு காரியங்கள் இந்த பூமியில உண்டு, ஒளியும் உண்டு, இருளும் உண்டு. ஆனால் நாம் தேர்ந்தெடுக்கிற காரியம், நாம் தேவன் ஒளியாக இருந்தது போல நீங்களும் அந்த ஜீவ ஒளியை அடையும்படியாக ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்யுங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். இருளில் நடவாதபடிக்கு நாம் ஜீவ ஒளியை அடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் ஒளியாக இருந்தது போல நாங்களும் இருளில் நடவாதபடிக்கு உம்மை பின்பற்றி நாங்கள் ஆண்டவரை ஜீவ ஒளியை அடைந்து உம்முடைய ராஜ்யத்தில் நாங்கள் பிரவேசிக்கும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.